இகழ்தலையும் புகழ்தலையும் ஒரு முகமாய் கருதும்படி செவி உரைத்த முத்து குமரும் நீ வருமையையும் வளமையையும் சமநிலையை உணரும்படி மதி கொடுத்த செல்வ குமரும் தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றி ஆக்கி தரும் தாராள கொண்டவன் நீ வலை வீசும் அறிவுக்கு தொலைவானவானாகி மாறாது அருள் செய்பவன் தீரா அவன் நீதாள உள்ளமொடு தவக்கோலம் கொண்டு பெறு தார்மீக பொருள் சந்தவன் தார்மீக பொருள் சந்தவன் ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அங்கே நீ ஓடோடி வா மூவி ரெண்டுமுகம் ஜொலிக்க காரி ரெண்டு கரங்களுடன் ஆதலவ